அப்படி இந்த பாண்டவர் வெற்றி பெற்றால் முடிந்தெடுத்தால போது தர்மனா இருக்க வேண்டும்.
நீதானே இந்த நாட்டை ஆழ்வாய்.
ஆமா,
இந்த நாட்டை ஆளக்கூடிய ஆள் நீதானே.
உண்மைதான்.
இந்த வீரமா ஆலயத்தின் முன்பதாக நான் மண்டியிடுகிறேன். உன் கையாலே என்னை வெட்டி பலிவிட்டு விடு. இதோ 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 இதோ.
என்னை வெளி விடுப்பதா?
ஆமா ஆமா.
என்னையா மகனே, உன்னை பலி தந்து இந்த மலையாள வேண்டும். என் மகனே, என் பாலா, உன்னை பலி கொடுத்து என் மகனே மகனே அருமாளா, உன்னை பலி தந்து இந்த உலகத்தை ஆள விட நாங்கள் காட்டிலே வாழ்வது பெருமையா இருக்கிறது. வேண்டாம், நான் உன்னை வெல்ல மாட்டேன்.
ஏய் பெரியப்பா, ஏய் மண்டியிட்டு உன்னிடத்திலே என் தலையை துண்டிக்க சொல்லி வேண்டி நிற்கிறேன். உன்னை பலி தந்த இந்த உலகத்தை ஆள்வதா என்று கேள்வி கேட்டு ஆயுதத்தை கீழே போட்டு விட்டாயே தந்தையே. நாளை பாரத போர் கட்டாயம் நடக்கதான் போகிறது. நாளை எதிர்த்து வரும் பேரிலே நீ யாரை ஜெயிக்க போகிறாய்? நீ எல்லாம் ஒரு வீரமகனா? உன்னை நம்பி இத்தனை நாட்டு மக்கள் எல்லாம் தர்மநந்தனன் தர்மநந்தனன் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்களே. நீ ஒரு ஆண்மகன் கிடையாது, நீ ஒரு கோழை. போ பீமப்பா,
அரோவாடா மகனே,
வாருங்களப்பா, இந்த பக்கம் வா. கதாயுதபாணி எங்கள் பெரியப்பா கதையை எடுத்து நின்றதை ஆனால் அந்த அழகிற்கு நிகரான ஆண்மகன் இந்த அகில உலகத்தில் கிடையாது. எடு அந்த உரைவாளை.
உன்னை பலி கொடுத்துதான் இந்த மண்ணை ஆள வேண்டுமானால் நான் பலி கொடுக்க மாட்டேன். நான் வெட்ட மாட்டேன் உன்னை, என் கையால தொடவே மாட்டேன் நான்.
அட அட, உன்னை பார்த்து இந்த உலகமே பயப்படுதுடா. இந்த உலகமே உன்னை பார்த்து பயப்படுகிறது. ஒரு சின்ன பையன் என் தலையை வெட்ட உனக்கு தைரியம் இல்லையா? நீ வீரன் என்று சொல்லிக்கொண்டு சுத்தி தெரியாதே, போ. தந்தையே வா.
மகனே.
அப்படி காண்டிபதாரி வில்லுக்கு விஜயன், அழகான பட்ட பேர் உனக்கு, அருமையான ஆணழகன், எனக்கு நிகரான அழகும் வீரமும் கம்பீரமும் படைத்தவன்.
ஆமா. ஆமா.
என் தலையை துண்டிக்க தகுதியானால் உலகத்தில் நீ ஒருத்தன் தான். எடுப்ப அந்த உரைவாளை.
மகனே,
என் தலையை துண்டித்து விடு, இந்த தேசத்தை நீ ஒருவனை ஆண்டு விடு. வெட்டி விடு, வெட்டி விடு, வெட்டி விடு.
மகனே, ஒரு பெத்த மகனை கொன்று இந்த மண்ணை ஆள வேண்டுமா மகனே? அட என் செல்வமே, கண்ணே, உன்னை கொன்றுதான் இந்த மண்ணை ஆள வேண்டுமா? இது என்னால் முடியாதடா. ஒரு நாள் இல்லை ஒரு நாளாவது தந்தைக்கு கொல்லி வைத்து கொலை புரிவதற்கு மகன் இருப்பான் என்று நினைத்தேனே. இன்று நாளையில் உன்னை கொன்று இந்த மண்ணை ஆள வேண்டுமா? என்னால் முடியாது மகனே.
ஏப்பா
மகனே,
அட பாவிங்களா, உங்களையெல்லாம் நம்பி இந்த உலகம் டேய் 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 உங்களையெல்லாம் நம்பி இந்த உலக மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்துருக்கிறாங்க. கட்டாயம் தர்மம் ஜெயிக்கும், தர்மம் ஜெயிக்குன்னு. ஒருத்தனுக்கு கூட பெத்த புள்ள என்ன அடிக்கிறதுக்கே உங்களுக்கு திராணி இல்லையே. பக்கத்து வீட்டு பிள்ளைங்க, ஊரா வீட்டு பிள்ளைங்களை எப்படா நீங்கள அடிக்க போறீங்க? டேய் பொட்ட பையா போட்டா, டேய் மகனே என்ன எட்டி மூஞ்சி மேல வச்சு போட போறாங்க போறாங்க.
அப்பா
சர்வபாலா சொல்லுப்பா,
பாருங்கள் தந்தையே,
சொல்லுப்பா, சொல்லுங்க, சொல்லுங்க.
என் பெரியப்பா தலையை அறுக்க வேண்டுமானால் முப்பத்தி ரெண்டு அவயமும் குறையாத ஒரு ஆண்மகனை பலியூட்ட வேண்டும் என்று சொல்லி சாஸ்திரம் கட்டி கொடுத்த சத்தியவாணி
நான் தம்பா, நான் தம்பா.
ஒருத்தர் தலையா இருக்கணும்னா இந்த சம்பிரதாயம் செய்யணும்னு ஒரு குறிச்சு கொடுக்கிற அளவுக்கு முகத்தை குடிச்ச அளவுக்கு கொடுக்கிற அளவுக்கு தைரியம் இருந்துச்சுல்ல. என் தலையா இருக்கிற தைரியமும் உனக்கு தான் இருக்குது. புரியல
மகனே, பாலமண்ணை ஆள்வதற்காக பாலனை வெட்ட வேண்டுமா? மகனை நான் பெற்றாதான் பிள்ளையா பெற்கவில்லை என்றால் பிள்ளை கிடையாதா? என்ன மகனா எனக்கு மகன் தான். நான் மடிந்த பிறகு அனைத்து நீ செய்வாய் என்று எண்ணி மனைக்கோட்டை கட்டினேன் மகனே. என் கையாலே உன்னை வெட்டி என்று சொல்லுகிறாயே, என்ன மனமந்து உன்னை வெட்டி இந்த மண்ணை நான் வாழ்வது? உன்னை வெட்டி ஜெயித்து மண்ணை ஆள்வதை விட நான் எட்ட மாட்டேன். நான் வீட்டுக்கு போனாலும் சரி, நாங்கள் தோத்தாலே பரவாயில்லப்பா, நான் உன்னை வெட்ட முடியாது.
அப்பா சகாதேவப்பா, நகுலப்பா, சகாதேவப்பா முடியாதுன்னுட்டாரு.
மகனே, மகனே, ஆமாம்
நீயாவது என்னை வெட்டுப்பா, நான் செத்துறேன், நாட்டு ஆளுங்கப்பா.
மகனே, இந்த சீலனை வெட்டி இந்த சீமையை ஆள வேண்டும் என்று சொல்லி எனக்கு ஆசை இல்லை மகனே. உன்னை வெட்டி இந்த மண்ணை ஆள்வதற்கு நாங்க சத்து போனா கூட சரி, நாங்க வெட்ட மாட்டோம்.
சரி, அந்த உரைவாளை எடு.
இதான் மகனே.
ஐவருக்குமே இந்த அடியவனை கொல்ல பாசம் தடுக்கிறது, திராணி இல்லை, தைரியம் இல்லை. உங்கள் தலையெழுத்து எப்படியோ முடியட்டும்.
அப்படியா?
நான் வீரமாகாளிக்காக உங்களால் முடியாவிட்டாலும் இந்த பாரத போரில் நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக என் உடலில் உள்ள சதைகளை அறுத்து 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 நானே என் சதைகளை அறுத்து இந்த எண்ணெய் கொப்பரையில் இட்டு உங்கள் வெற்றிக்காக நான் உயிர் நீக்க கடமைப்பட்டுள்ளேன்.
ஆமா மகனே. ஆமாம். சரி மகனே.
அன்பார்ந்த சபையோர்களே, இந்த நாடகமாகப்பட்டது இந்த மேடையில் உள்ள நாடகம் இது வரைக்கும் தான். இதுக்கு மேற்கொண்டு நாடகம் என்னன்னா நாங்கள் இங்கே ஆடு வெட்டினோம், அதுக்கு மேலே தான் பலி எடுப்பாங்க. அதை போல அங்கே மகாபாரத சொற்பொழிவாளர், பாரத பிரசங்கி பூஜாரி என்று அழைக்கக்கூடிய சொற்பொழிவாளர் அங்கே அந்த அரவானுக்கு எந்த விதமாக பலி கொடுத்தார்கள், அவர் எப்படி இருந்தார் என்பதை மேற்கொண்டு சிறப்பான முறையில் சொல்லுவார். இன்னும் சிறிது நேரத்தில் அந்த இடத்துல கதை பிரசங்கம் நடைபெறும். அனைவரும் அங்கு சென்று கதையை கேட்டு மகிழுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நாடகத்தை கண்ணால் கண்ட பிறகும் காதால் கேட்ட பிறகும் அவரவர் இல்லம் செல்லுமாறு எங்களுடைய கலைக்குழு சார்பாக அறிவுறுத்தப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, இன்று இரவு நடக்கக்கூடிய நாடகம் மகாபாரதத்தில் சிறந்த காவியமாகிய அபிமன்யு கண்டு அசகாய போர் என்று சொல்லக்கூடிய பதிமூன்றாம் நாள் சண்டை, அபிமன்னன் சண்டை என்று சொல்லக்கூடிய நாடகம்.
Thank you Sivakumar.
அனைவரும் திரளாக வந்து எங்களை ஆதரிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதுதான்.